கஷ்டத்தில் இருக்கிறீங்களா? எவ்வளவு முயற்சி செய்தாலும் வாழ்க்கை முன்னேறாதது போல உணர்கிறதா? மனதில் ஒரு வெறுமை, காரணம் தெரியாத ஒரு சுமை. இந்த நேரத்தில் ஒரு உண்மை உங்களுக்கு தெரிய வேண்டியது அவசியம். சில நேரங்களில் கஷ்டம் என்பது தண்டனை அல்ல, அது சிவன் உங்களை தேர்ந்தெடுத்ததற்கான அறிகுறி. இந்த வீடியோவில் உங்கள் வாழ்க்கையில் இந்த 5 அறிகுறிகள் இருந்தால் சிவபெருமான் நிச்சயம் உங்கள் பக்கமே இருக்கிறார் என்பதை தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடிவில் உங்கள் கஷ்டத்தை நீங்கள் வேறு கோணத்தில் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். தனிமை அதிகமாக உணர்கிறீர்களா? முன்பு நிறைய பேர் இருந்தார்கள், இப்போது யாரும் இல்லை போல தோன்றுகிறதா? நண்பர்கள் விலகினார்களா? உறவுகள் மெல்ல மறைந்ததா? இதை தோல்வி என்று நினைக்காதீர்கள். சிவன் ஒருவரை உள்ளிருந்து மாற்ற வேண்டுமென்றால் முதலில் அவரை தனிமையில் நிறுத்துவார். ஏனெனில் தனிமையில்தான் மனம் தெளிவாகிறது, அகந்தை குறைகிறது, உண்மை நம்மை தேடி வருகிறது. நீங்கள் தனியாக உணர்கிறீர்கள் என்றால் சிவன் உங்களை பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார். காரணமில்லாமல் துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கிறதா? நான் யாருக்கும் கேடு செய்யலையே, அப்புறம் ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகள்? இப்படி நீங்க நினைத்திருக்கிறீங்களா? இது கர்ம சுத்திகரிப்பு. சிவன் தண்டிப்பதில்லை, அவர் சுத்தம் செய்கிறார். பல ஜன்மங்களின் கர்ம பாரத்தை இந்த ஒரு வாழ்க்கையிலேயே கழுவிவிட சில துன்பங்களை அனுப்புகிறார். இன்று நீங்கள் அனுபவிக்கும் வலி நாளை உங்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். ஆன்மீக எண்ணங்கள் தானாக வருகிறதா? முன்பு கோவில் போகாத நீங்க இப்போது சிவன் பாடல்கள் கேட்கிறீங்களா? சிவன் மந்திரம் கேட்டாலே மனம் அமைதியாகிறதா? இது சாதாரணம் இல்லை. சிவன் அழைத்தால்தான் அவரை நினைக்கும் எண்ணமே வரும். ஆன்மீகம் என்பது தப்பிக்க ஒரு வழி இல்லை, அது விழித்தெழும் பாதை. உங்கள் மனம் சிவனை நோக்கி திரும்பினால் நீங்க அவரின் கவனத்தில் இருக்கிறீங்க. பொய்கள் உடைந்து விடுகிறதா? நம்பியவர்கள் ஏமாற்றினார்களா? உண்மை முகங்கள் வெளியில வந்ததா? வலிக்குதா? ஆமாம், ரொம்பவே வலிக்கும். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், சிவன் உண்மையை மறைக்க மாட்டார், பொய்யை உடைப்பார். உங்களை வாழ்க்கையில யார் தேவையில்லை, யார் உங்களை கீழே இழுக்கிறார்கள் என்பதை சிவன் தெளிவாக காட்டுகிறார். இது அழிவு இல்லை, இது பாதுகாப்பு. உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கிறதா? எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எல்லாம் சரியாகும், எல்லாம் சரியாகும் என்று ஒரு சின்ன குரல் உள்ளுக்குள் சொல்கிறதா? அதுதான் சிவன். வெளியில் எதுவும் இல்லாமல் போகலாம், ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு அமைதி இருந்தால் அது ஈசனின் அருள். சிவன் கத்தி சொல்ல மாட்டார், மசனமா காப்பார். இந்த 5 அறிகுறிகளில் ஒரு அறிகுறி கூட உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் நீங்கள் தனியாக இல்லை, சிவன் உங்கள் பக்கமே இருக்கிறார். கஷ்டம் நீடிக்காது. இந்த பயணம் உங்களை உடைக்க அல்ல, உருவாக்க. நம்பிக்கை வையுங்கள். ஈசன் பார்த்து கொண்டே இருக்கிறார், மாதர் கொண்டு அறிய கொண்டே இருக்கிறார் கொண்டா. இந்த வீடியோ உங்களுக்கு மன அமைதியை கொடுத்திருந்தால் ஓம் நம சிவாய் என்று காமெண்ட் செய்யுங்கள். இந்த செய்தி இன்னொருவருக்கு தேவைப்படலாம், அவர்களுடன் ஷேர் செய்யுங்க. சிவன் அருள் எப்போதும் உங்களோடு.